பச்சை கிளியானால் பறந்தேன் உன் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன்.
பச்சைக்கிளியானால் பறந்தேன் உன் தேடுவேன், வாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன்.
பச்சை கிளியானால் பறந்தேன் உன் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன். என்ற இடம் தானே சிந்தை வாடலானே,
சென்ற இடம் தானே வித்தை வடலானே,
என்ற இடம் தானே சிந்தை வாடலானே, பேசி சொல்ல யாரோ தூது சொல்ல நானே.
கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ, காலமினி மேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ, கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு சேர்க்குமோ.
வாத்தனியா, இதுதான் எனது நாடு கிஷ்கந்தை.
பாவி, இந்த நாடு என்ன வந்துக்கிறோம் இல்ல சாமி,
கேக்குங்க.
இல்ல இல்ல, இது வரைக்கும் இது வரைக்கும் நாங்க பார்த்ததே இல்லையே.
இந்த சொல்றேன், நாங்க பணம் ஓட்ட போறதுக்கு வந்தோம்.
பார்த்தனியா எனது அரண்மனையை?
ஆமா, அரண்மனையா
வர்றா.
பாத்துங்க சாமி, நாங்க கேள்விப்பட்டுக்கிறோங்க.
அழகா அழகா இருக்குது. சரி.
நம்ம வந்து அது இல்ல.
ஏய், நான் சென்று என் மனைவியை சந்தித்து ஒரு சில வார்த்தைகள் பேச போறேன்.
ஆ சரி.
நான் சென்று வரும் வரை இந்த இடத்தை விட்டு நகரவே கூடாது.
ஆ
போய் ஒரு புறமாக ஒரு ஏய்,
வந்துடுடி.
ஐயா, நான் நான் எதுவுமே எடுக்க மாட்டேன். நான் எங்களே எடுத்து வரேன் சாமி.
இடத்தை விட்டு நகர்ந்தீங்க அதப்பதே பேரு.
ஐயோ, இந்த இந்த இடத்த
இல்ல, எங்க போக மாட்டேன், போய் வா.
ஏய் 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 ஏய், ஏந்திரு ஏந்திரு ஏந்திரா.
இடம் தானுங்க. ஆமா, இல்ல சாமி, இந்த இடம் தான் எனக்கு சாமி சௌகரியமா இருக்கும்.
அது நான் உள்ள போய் வரும்போது அங்க இதெல்லாம் இல்லை, நான் உங்களுக்கு பாரு.
சரி சரி கூட கணேஷ் குடி மட்டும் எடுத்துக்கிறோம்.
நின்ற இடம் யாவோ நிழல் போல தோன்றுவே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுவே. கதையாளியே மனவாளரே,
பார்வதி.
கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுவோம். காலமினிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ. கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு சேர்க்குமோ.
வேண்டாம் வேண்டாம் என்று கூறும்போதே இந்த பாவிகள் சென்றார்கள். என்ன ஆபத்து வந்ததோ என்ன நடந்ததோ ஒன்றுமே புரியவில்லையே. என் கணவரை காணவில்லையே.
கண்ணே தாரை,
பாருங்கள் சுவாமி, தவத்திற்கு சென்றீரா சர்வேசரை கண்டீரா? தவத்திற்கு சென்றீரா சர்வேசரை கண்டீரா? கோரியபடிய வரங்கள் அனைத்து குறைவில்லாமல் பெற்றீரா? தவத்திற்கு சென்றீரா சர்வேசரை? சுவாமி, தவத்திற்கு சென்று வரங்களை பெற்று விட்டீர்களா?
கண்ணே தாரை, அந்த ஈசன் அவன் காட்சி நான் கொண்டேன் அவன் வாக்கு.
ஈசனவன் காட்சி அவன் அவன் வாக்கு.
ஈசன் அவன் காட்சி நான் கொண்டேன் அவன் வாக்கு. கொரியபடிய வரமாதானே சிறப்புடானே பெற்று வந்தேன் ஈசன் அவன் காட்சி. கண்ணே தாரை, இமாச்சலம் சென்று முக்கள் பிடித்த பிரபலை கண்டேன்.
என்னங்க
அரிய பெரிய வரங்களை குறையில்லாமல் பெற்று வந்திருக்கிறேன்.
பெற்று விட்டாயா? மிக்க சந்தோஷங்க. ஆமா, நீங்க போகும்போது என்ன கூறினேன்? நம்முடைய அன்பு மகன் அங்கதன் விளையாடுவதற்கு விளையாட்டு பொருள் தானே கொண்டு வர சொன்னான்.
உண்மைதான்
இந்த பொருள் எங்க காட்டுறீங்க?
வெறும் கையோட வந்திருக்கீங்களே, விளையாட பொருளுக்கு எதுவும் கொண்டு வரலையா குழந்தை?
தாரை, மறந்து விட்டேன் என்று நினைத்து விட்டாயா? மறக்கவில்லை கண்ணே, மறக்கவில்லை.
தள்ளி
இமாச்சலம் சென்ற அரண்மனை திரும்ப சமயத்தில் நம்முடைய மகன் அங்கத தவழ்ந்து விளையாடக்கூடிய தங்க தொட்டியை விளையாட்டு காண்பிப்பதற்காக அழகான ஒரு விளையாட்டு பொருள் கொண்டு வந்தேன். கொண்டு வந்தேன். பத்து தலை குச்சி பத்தாக கட்டிய குழந்தைக்கு காட்டி விளையாட்டு காண்பிக்க
கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன்
எனக்கு எல்லாருக்கும் எல்லாம்
கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன்
எல்லாருக்கும் எல்லாருக்கும்
அதை கண்டு கலத்தில காதலி தேவாரே கண்டு கலத்தில காதலி தேவாரே சிறந்த விளையாட பத்து தலை குச்சி.
கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன்.
நம்முடைய மகன் அங்கதன் விளையாடக்கூடிய தங்க தொட்டியை தவழ்ந்து விளையாடக்கூடிய நேரத்தில் வேடிக்கை காண்பிப்பதற்காக ஒரு பத்து தலை குச்சியும் ஒரு எட்டுக்கால் பூச்சியும் பந்தாக கட்டி கொண்டு வந்திருக்கிறேன்.
என்ன பார்க்க தானே வந்தேன்
அப்படியா?
உண்மைதான்.
அந்த பூச்சி நான் பார்க்கணும்.
அப்படியா?
சாமி சாமி
ஓ, இங்கதாங்கிறேன் இங்கதாங்கிறேன்.
என்ன பண்றீங்க?
நான் வேது பிடிச்சிக்கிறேன்.
வேதா கண்டிப்பா வேத புடிச்சுதான் ஆகணும்.
ஆ, இன்னைக்கு பிடிச்சாதான் செட் ஆகும். இல்லை இன்னைக்கு பனி செட் ஆகாது அடிக்கிற பனி.
டேய் டேய் டேய்,
சாமி, நான் ஈச பூச்சிக்கிறேன் சாமி.
சாமி, நீங்க கொண்டு வந்த பத்து தலை பூச்சி எட்டு தலை பூச்சா பேசுதா?
அந்த இரு பூச்சிகள் தான் பேசிக் கொண்டிருக்கிறது.
ஆமா, இதற்கு முன்பு இந்த குரலை நான் எங்கேயும் கேட்டிருக்கிறேன்.
இந்த குரலை எங்கேயும் கேட்ட மாதிரி இல்ல.
இந்த குரலையா?
ஆமாங்க, குரலை கேட்டிருக்கேன்.
நான் ஓ வம்பு வச்சுக்கிறேன்.
ஆனா எங்கே கேட்டேன்னு நினைவு வரல.
அப்படியா?
நினைவு வரும்போது சொல்றேன். அந்த உருவத்தை நான் பார்க்கணும்.
அந்த இரு உருவங்களை நீ பார்த்தே தீர பொழுதே காண்பிக்கிற பாரு.
ஆமா.
இதோட அந்த பூச்சிகளை ஏன் இந்த பதட்டம்?
ஐயோ ஐயோ, அவன் எட்டு தலை பூச்சி இல்ல, பத்து தலை பூச்சி இல்ல.
அப்படி என்றால் யார்?
அவன் யார் தெரியுமா? தென்னை ஆளக்கூடிய ராவண. அவன் அருகில் இருப்ப மந்திரி மகோதரன்.
பெண்ணே, தென்னிலங்கை வந்த ராவணன் அருகாமையில் இருப்பவர் மந்திரி பகவான் என்பது உனக்கு எப்படி தெரியும்?
ஐயோ, இந்த குரலை நான் கேட்டிருக்கேன்னு சொன்னேனே.
ஆமா,
நீங்க எல்லாம் நான் பார்த்தா அந்த பாவி இங்க வந்தாங்க, உன்னை கேட்டார்கள்.
பிறகு
நான் கூற மறுத்து விட்டேன். என்னை சாப்பிட்டு எடுத்து அடி அடி அடிச்சாங்க.
உண்மையாகவா?
வலி தாங்க முடியாம நான் தான் வழி அனுப்பிட்டேன்.
போலீஸ் பஸ் ஸ்டாண்டு
அப்படியே சென்றே. அது நிஜமா? அந்த பகுதி அது மட்டும்
ஏய், நீ போய் உதவாங்க, என்னால முடியாதா? எப்பா அவ்வளவு போல அடிக்கிறேன். அமர்கிறது அவன் கணக்கு.
டேய்.
அலியலியா சோத்திரம் ஆண்டவர்கள் பரம மனத்திற்கு பரம பிதாவே.
ஏய் ஏய் இரு இரு இதான் இரு வாழைப்பழத்துல வந்து கொடுத்த சேர்த்தான், உள்ள ஜாங்கிரி எடுத்து போய் கொடுத்த சேர்த்தான். இதை எடுத்துட்டு வந்து அவராண்டி அவங்களோட வாத்தியாரட்டா
அது என்னது? அது நான் அதுக்கு நான் ஒரு ஆப்பு நினைச்சுக்கிறேன் பாரு.
விளக்கண்ணா
நான்
இத தே நினைப்புல அது அந்த ஆளுக்கிட்ட கொடுத்தா எடுத்து போய் ஊத்தி குடிச்சு தானே பண்ணுவேன். இப்ப பேதி ஆகி போட்டுருக்க நீ.
அதான் வாழ பார்த்து கேமரா போலியா?
எவா
ஐயா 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 சாமி, என்ன என்ன மட்டும் அடிக்கிறீங்களே சாமி? என்னப்பா சிப்பு கணக்கு மாத்துறீங்களா? டேய் டேய் டேய், என்னடா இது? என்ன இது?
என்னைக்கும் பிராண்டிக்கு வித்தியாசம் தெரியாத கம்யூனிட்டி.
என்ன என்ன என்னடா இது? என்னடா இது? என்னடா இது?
டேய் மகன் டேய்
என்னடா என்னடா இது?
டேய் பையா அது இருக்கட்டும், மகேந்திரா சிட்டில அப்படித்தான் ஊத்தி குடிச்சிட்டான் மலக்கண்டிய.
மகேந்திரா சிட்டில அந்த மாதிரி தான் சரக்கு நினச்சின்னு கூட்டிட்டாரு என்னைய.
ஏய், ஏய்.
நான் இல்லாத சமயத்தில் என் மனைவி தனிமையில் இருக்கும் பொழுது தகாத முறையில் பேசியது மட்டுமல்லாமல் அவரை சாட்டை கொண்டு அடித்திருக்கிறேன். மாற்றான் மனைவி தனிமையில் இருக்கும் அடிக்கிறவனா?
வாலிபா வாலிபா வாலிபா
வாலிபாவா? எங்கடா வாலிபா?
அதுக்கு தானே உள்ள சட்டி போடணும். அப்படியே ஒரு கோமரத்தை கட்டிக்கினேன். உங்க சைஸுக்கு சட்டி இல்லை, தக்க சொல்லணும்.
பாடுறா பாத்தீங்களா? மொட்டை மொட்டை இருக்குது போட்டோம்.
அடிக்கிறிய உம்மதான் ஒரிஜினல் பாரு. எங்க அம்மா நான் புடிக்கா கடாசுறா.
வாங்க
நானும் நானும் திருப்பிடா
ஐயா சூத்து இங்கே பைக்கு போயிடுச்சு.
வாங்க
அதுதான் பழு கலக்குது.
அடி மடுத்து வர.
அடிக்க மாட்டோமா?
ஏங்க அப்படியே கீழே குஞ்சினே வா வா, பண்ணி மாதிரியா இருக்கிறான் பாரு அப்படியே.
வாலிபா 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 இது வாடாத ஒரு மொட்டை.
ஏய் மேல வாடி.
ஏய், மாற்றான் மனைவி தனிமையில் இருக்கும்போது அடுத்து மொண்டாடி தனியா இருக்கும்போது அங்க போலாமா? ஒரு வீட்டுக்கு போலாமா? ஒரு பொம்பளை அடுத்து பொண்டாட்டி தனியா இருக்கும்போது அந்த வீட்டாண்ட போலாமா?
அம்மா நார
நாளையா?
நாரையில கொக்கு தாரை தாரை
நார நார அம்மா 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 தரையம்மா அம்மா தரையம்மா அம்மா தரையம்மா அதான் தாரை அம்மா
தாரை அம்மா. ஏய் என்னத்த தாரா அம்மா?
அதான் இது தார அம்மா.
ஏய் அம்மா தாரை அம்மா என்ன தர தரன்றா?
அதான்
ஏய்,
மேல
மாற்றான் மனைவி தனிமையில் இருக்கும்போது அந்த இடத்துக்கு போகவே கூடாது.
ஆமாங்க
போனது இல்லாம தகாத முறையில் நடந்தது மட்டுமல்ல, சாட்டை கொண்டு அடிச்சிருக்கீங்க.
மொத்தம் மொத்தம் மொத்தம்
ஐயா,
உன் பொண்டாட்டி தனியா இருக்கும்போது நான் வந்து அடிச்சா ஒத்துக்கியா?
என்ன முடியும்? இங்கதான் சைடு போர் போடுற, நேர் போர் போடுற.
அங்க ஏய்,
ஏய் அம்மா என்ன செய்யாதங்கிறாங்க? உனக்கு அம்மா சாப்பாடுக்கு வந்தா என்ன பண்ணுவாங்க?
ஐயோ எங்க அம்மா நின்னுக்குன்னா ரசத்தை ஊத்தும் பாரு.
ஆ
ஆ
என் பொண்டாட்டியே
சத்தியமாங்க,
நின்றுவா
நின்னுக்குன்னா ரசம் அப்படியே நான் வாங்கி குடிப்பேன் நான். சத்தியமா. என்ன ஒண்ணு உப்பு கைக்கும் ஜாஸ்தியா போகுது.
தொலைச்சு போடுவோம், தொலைச்சு.
போடா.
ஐயா நாங்க தேடி எடுத்துக்கிறோங்க. போன அடிக்க போன அடிக்க மாட்டேங்கிறீங்களே, உடம்ப வந்துக்கிறாமா?
என்னடா ஓரங்க என்ன ஓரம்?
இது அதை விட்டுடு. இதெல்லாம் எடுக்காது, இதெல்லாம் நம்ம கட்டிக்கு ஆகாது.
ஆமா
டேய்,
இதெல்லாம்
அதான் சாமி, அதான் கரெக்ட், அதான் பழிய குத்துறோம்.
எப்போது என் மனைவிடத்திலே தகாத முறையில் நடந்து கொண்டீரோ இனி உங்களை விட போவது கிடையாதான். இதே இடத்தில் வெற்றி வெற்றி ஒழிந்து போங்கள், ஒழிந்து
வா தாரமா சொல்லுமா.
ஆமா
போங்கள், ஒழிந்து போங்கள்.
சுவாமி, என்ன தவறு செய்கிறீர்கள்?
அம்மா
அந்த பாய்கள் தான் தவறு செய்தார்கள். ஆனால் அவனை தவறு செய்து விட்டான். அவனை கொன்று விட்டால் பாதிக்கப்படுவோம் இல்லையா?
அவன் மனைவி மண்டோதரி.
மண்டோதரி அவன் யாருங்க? அவள் ஒரு கற்பு கரசிங்க. என்னை போல ஒரு அன்றில் பறவைங்க. அவள் வாழ வேண்டும். இந்த பாவி செத்து விட்டா அவன் தான் விதவை குலத்தை காட்சி அளிப்பா. அப்படிப்பட்ட பாவத்துக்கு நீங்க ஆளாகணுமா?
அடுத்து போனா போறாங்க, வேற தாலி வாங்கி கட்டிக்கிறாங்க.
கொண்டாடி தாடி தானே இருக்கணும்.
ஏய்,
மாத்திரம்
இந்த தென்னிலங்கை வந்த ராவணன் என் திறத்தினால் மாண்டு மடிந்து விட்டால் தென்னிலைகளை இவன் மனைவி மண்டோதரி தாலி அறுத்து விமோசன குலத்திலே மூளையிலே முக்காலிட்டு அழுத கண்ணீரோடு இருப்பாள்.
ஆமாங்க,
இவன் செய்த தவறுக்காக தண்டனை ஏன் இவள் மனைவி அனுபவிக்க வேண்டும்?
ஆமாங்க.
ஆகினால் விட்டு விடுங்கள் நாதா என்று உரைக்கிறார்.
அதுதான் உயர்ந்த உள்ளம்.
இப்பேற்பட்ட புண்ணியவதி கரம் தொட்டு அடிச்சீங்களே.
அம்மா தரமா தாரா
ஏய்
தாரம்மா, நாங்கள் அடித்தது தவறுதான்.
தாரா அம்மா.
தாரகியே உனது வார்த்தை, தாரகியே உனது வார்த்தை நான் கேளாமல் அங்கு சென்றேன்.
ஆ
அம்மா அம்மா ஓரையே பெரிதா எண்ணி, ஓரையே பெரிதா எண்ணி இங்கு பூனை போல் ஒடுங்களாரேன். அம்மா அம்மா.
தாரம்மா, உங்களுடைய நல் மனசு தெரியாம ஏதோ ஆத்திரத்தில் அறிவிழந்து விட்டேன், கோபத்தில் குழைத்து எழுந்து விட்டேன். வந்தது தவறுதான். ஆகையால்
அம்மா
உன் புத்தி எங்க போகுது பத்தி அப்ப கூட.
இல்ல அந்த காலை தெரியல, அதாங்க காலை பிடிச்சடான்னு. ஐயா
வணங்குறவங்களுக்கு கால் தெரிஞ்சான்னா தெரியல நடடே.
ஐயா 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 ஐயா,
என் எதுக்குமே இந்த வேலை செய்யணும்னா என்ன சந்தேகம்?
எனக்கு ஒரு சந்தேகங்க. நான் கீழே உந்த அம்மா காலில் உந்தல்ல, யாரோ சூளை பீ மிஷின் வந்துக்கிறாங்க.
ஆமா, அவன் தான் சேர்ந்திருப்பான்.
அது எனக்கு தெரியும் அப்பயே
இல்லடா பாடுறா,
ஏய், காடு மூடு பூரா எடுத்துட்டு வந்தாங்க. அங்க தானே நம்ம எழுப்பி வந்துருப்பாங்க.
சொன்ன மாதிரி ஐயா சாமி.
உங்கள் நல் குணம் தெரியாமல் நான் வரப்பெற்று விட்டேன், எனக்கு நிகர் யாரும் இல்லை என்று புறப்பட்டு வந்தேன் கிஷ்கிந்தாபுரி. ஆனால் என்னுடைய ஆணவத்தை அடக்கி உனக்கு நிகர் நான் இருக்கிறேன் என்று இந்த வீரவாளி நீங்கள் உணர்த்தியது பிரகாரம் நீங்களே வீரத்தில் சிறந்தவர், இனி வெற்றிக்கென்று பிறந்தவர். நான் என் அனுப்பி வைத்தால் என் தென்னிலங்கை நான் சென்று வருவேன்.
ராவணேஸ்வரா, செய்த தவறை உணர்ந்து எப்போது உன்னிடத்திலே மன்னிப்பினை கேட்டாயோ உனக்கு உயிர் பெற்றிருக்கேன். எப்போது செய்த தவறை உணர்ந்தாயோ இனி முதற்குள்ள நீ எனக்கு எதிரி கிடையாது. எனக்கு யார் ஒருவன் எதிரியோ அவனே உனக்கும் எதிரி.
ஆகட்டும்,
எனக்கு யார் ஒருவன் நண்பனோ அவனே உனக்கு நண்பன்.
ஆகட்டும்.
நான் உயிரோடு இருக்கும் வரை நீ உயிரோடு இருப்பாய். நான் இருந்த பிறகுதான் உன் உயிராகப்பட்டது போகும். அது மட்டுமல்லாமல் எனது நாட்டிற்கு வந்து நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் கை கட்டி வாய்ப்பத்தி எப்படி நின்றபடியாக பதிலளித்தாயோ அதே போன்று என்றாகிலும் ஒரு நாள் என் குலத்தோர்கள் உனது நாட்டிற்கு வரக்கூடும்.
சரி, அதே போன்று வென்றார்களும்
அப்போது நீ கேட்கிற கேள்விகளுக்கு கை கட்டி வாய்ப்பத்தி உனக்கு நின்றபடியாக பதிலளிப்பார்கள். ஏன் என் மகன் அங்குதனே கூட உங்கள் நாட்டிற்கு வரக்கூடும். வந்தால் நீங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு கை கட்டி வாய்ப்பத்தி நின்றபடியாக பதிலளிப்பார்கள். சரி, நாம் இது ஒரு ஆத்ம நண்பர்களாகிட்டோம்.
அப்படியா?
நண்பனே, நண்பனே,
வா, தாத்தா.
என்னடா ஓடுற?
நீங்க கட்டி பிடிச்சிருங்க, நான் தனி தனியா நின்னுட்டேன்.
ஏய், அவங்க அன்பை பரிமாறுறாங்க.
வேண்டிதான்.
நான் கொஞ்சம் மாட மாறலான்னு பார்த்தேன்.
எங்க போய் மாட மாறலான்னு பாக்குறான்.
ஆள் ஏமாந்தா மரம் மாறுவே, பாத்துக்கிட்டு நீயும்.
சாமி, நான் சாமி, நாங்க வாயில்லாதவங்க சாமி.
யார் நீ?
அப்பா, நீ தான் எங்களை வாய வைக்கணும்.
டேய், டேய், வாழ வைக்கணும்.
வா வா வாழ வைக்கணும்.
ஏய், நான் ஒரு ராவணேஸ்வரன்.
ஆமாங்க
பாசத்தை பரிமாறிக்கொள்வதற்காக நண்பனே நண்பனே போறோம்.
ஆமாங்க.
நீ நாங்க போய் நம்பரே நம்பரேன்னு போறேன், என்ன காரணம்?
நீங்க நண்பரே போனீங்க, நான் கொஞ்சம்
ஏய், ஏன்டா வம்பு வளர்க்குற?
நான் வாழைக்கிறேன், நீ புடிங்கி போட்டு போ.
ஏச்சா கம்முடா.
சரி, மந்திரிகள், நாம் இருவர் ஆத்ம நண்பராக இருக்கிறோம்.
ஆ ஆம் நண்பா,
ஆகினால் இன்று ஒரு நாள் எனது இல்லத்திலே தங்கி நாம் இருவரும் ஒரே இலையில் உணவருந்தி இன்று எனது நாட்டில் ஓய்வெடுத்து பிறகு செல்லலாம் உங்களுடைய இல்லத்தில்.
இவ்வளவுதானே? ஆகட்டும். டேய் சாப்பிட்றா வாடா.
நீ போய் சாப்பிடு.
ஏ
நான் குரங்கு வீட்டுல போய் என்ன சாப்பிட சொல்ற? நீ நான் அவனை பார்த்தா குரங்கு வீட்டுல துண்டுற மாதிரி இருக்குது.
புறங்கூட்லையா?
ஆ
புறங்கூட்டில் சாப்பிட்டா அவ்வளோ ஒரு கேவலமாடா அவனுக்கு.
கம்முனு கிடங்க எம்மா
புறங்கூட்டில் சாப்பிட்டா அவ்வளோ ஒரு கேவலமா? ஏய், புறங்கூட்டில் சாப்பிட்டா குரங்கு அடிச்சுக்குமா?
ஏன்டா சாப்பிட்டா என்னடா?
கம்முனு கடை.
என்ன
குரங்கு வீட்டுல போய் என்ன என் கௌரவம்னா என் இதுன்னா
நான் என்ன பண்ண?
யார் நீ? இது வரை நீ யார் வீட்டடா பாக்கி விட்டுருங்க?
என்ன
எந்த வீட்டில் சாப்பிடாம நீ பாக்கி விட்டுருங்க?
எங்க எல்லாம் போட்டான். நேத்து ராத்திரி எங்க நடந்தான்? வாங்கி வாங்கி சாப்பிட்டுங்கிறான்.
மானாமதி போடுற நின்று ஒரு பொண்ணான போய் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டுட்ட
நம்ம பஸ் ஸ்டாண்டில் நின்றுந்தோம். அது இது ஏதோ கறி கொடுத்ததுங்க, நல்லா இருந்தது, அற்புதமா இருந்தது ருசி.
கறியா?
பா அது எப்ப அது என்ன மசாலா போட்டுச்சுன்னா தெரியல.
அந்த பொண்ணு கொடுத்த கறி என்ன கறி தெரியுமா?
என்ன கறியா?
பூனை கறி.
பூனை கறியா?
கொடுத்த பெண்ணு யார் தெரியுமா?
யாரா?
குறிகாரன் குப்பை பேத்திய.
ஐயோ ஐயோ, அதான் குப்பை மேல போய் பேருங்க அண்ணனா.
குறிகாரன் வீட்டுல சாப்பிடும், குரங்கு வீட்டுல சாப்பிட மாட்டேடா.
ஐயா ஐயா புடிச்சிக்கிச்சிங்க.
சாப்பிட்டாதான் எடுத்து விட்டு போனோம்.
சாப்பிட்டதே வந்துச்சுன்றா சாப்பிட்றேங்க.
தாரை உணவு ஏற்பாடு புறப்பட்டு போகலாம்.
சாப்பிடலாம். ஆகட்டும்.